வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பாத்திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகனே சராசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சிமன்முனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்ட காம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு திருப்புகழோட 174ஆம் பாடலா பார்க்க போறோம். பஞ்ச பாதகன் பாவி முழு மூடன் வெகு வஞ்ச லோபியன் சூது கொலைக்காரன் மதி பண் கொளாதவன் பாவகட லூடு நுழை பவுஷாசை பங்கன் மோதியம் பாழ் நரகில் வீணின் விழ பெண்டிர் வீடு பொன் தேடி நொடி மீதில் மறை பஞ்ச மாமலம் பாசமொடு கூடி வெகு சதிகாரர் அஞ்சு பூதமுண்டா கடியக்காரர் இவர் தங்கள் வாணிபங்காரி யமலாமல் அருளன்பர் பாலுடன் கூடி அறியாத புகழ் அடியேனை. அண்டர் மாலையன் தேடி அறியாத ஒளி சந்திரசேகரன் பாவை விளையாடு படிக அந்த நாடுடன் கூடி விளையாட அருள் புரிவாயே. வஞ்ச மாசுரன் சேனை கடலோடு, அதாவது வஞ்ச மாசுரன் சேனைகளோடு குவடுங்கவே. ஓகேங்க. இனன் போல ஒளிர் வேலைவிடு வன்கையா கணம் பேடு தொடை யாடுமுடி மருகோனே மங்கை மோக சிங்கார ரகுராமரிட தங்கை சூழியங்காளி எமை ஈன்ற புகழ் மங்களாயி. சனதான சிவ காமியுமை அருள் பாலா கொஞ்சு மாசுகம் போல மொழி நீலக்கடை பெண்கள் நாயகங் தோகை மயில் போல் இரச கொங்கை மால் குரம்பாவை அவள் தீரவர அணைவோனே. கொண்டல் சூழுமஞ்சோலை மலர்வாவி கயல் கந்து பாய நின்றாடு துவர் பாகை யுதிர் கந்தியோடகஞ்சேர் பழனி வாழ் குமர பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். அதாவது மொத்தம் ஐவகை பாதகங்கள்னு சொல்லுவாங்க. என்னென்ன அந்த பாவம் செய்யறது, நிச்சயமா களவு, மத்தவங்க பொருளை களவாடுறதுன்றது மற்றவங்க பொருளை எடுக்கிறது மட்டும் இல்லை, நீ அந்த தாட் இருக்கிறதுமே களவு தான். புரியுதுங்களா? சூது, கல்லுண்ணல், குரு நிந்தை. ஓகேங்களா? குரு நிந்தைனா ஓகே, யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது. துரோகம் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. யாராவது மூணாவது மனுஷால் எப்பயோ ஒரு தடவை பார்க்குறவங்க கிடையாது. ஏன்னா அவங்க வந்துட்டு போயிடுவாங்க. அது அந்த அளவுக்கு நமக்கு அவங்களுக்கு இன்ட்ராக்ஷன் இருக்காது. நம்ம கூடயே இருக்கிறவங்க நம்பிக்கை நம்ம வச்சிருப்போம் பாருங்க, அதுதான் துரோகம்ன்றது. அந்த மாதிரி அதெல்லாம் செய்யவே கூடாது. ஐவகை மலங்கள் அந்த மாதிரி தான். அதாவது வந்து எல்லா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற ஆணவம், கன்மம், மாயை, மாயையம், திரோதனம் என்பவையாம். இதெல்லாம் இருக்கக்கூடாது சொல்றாங்க. அது என்னன்னா, என்னால முடியும்னு சொல்லலாம், என்னால மட்டும்தான் முடியும்னு சொல்றது தப்பு. புரியுதுங்களா? அதே என்னால முடியும்ன்றதே, என்னாலன்றது தனக்குள்ள இருக்கிற குருவான எம் பெருமான் முருகர் அவரால் முடியுன்றதுதான் என்னால முடியும்ன்றது. என்னால மட்டும்தான் முடியும்னு சொல்லக்கூடாது, அவரால் மட்டும் முடியும். அது உண்மையான இது. அதுதான். சரி, இப்ப இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். முருகையா. பஞ்சபாதகன் பாவி முழு மூடன், ஐந்து பாதகங்களும் செய்தவன், பாவம் செய்தவன், முற்றிய மூடன். வெகு வஞ்சலோபியன், மிக்க வஞ்சகத்தோடு கூடிய பேராசைக்காரன். சூது கொலைக்காரன், சூது கொலைவையும் இவை செய்யும் பேர்வழி. மதிப்பன் கொள்ளாதவன், அதாவது அறிவில் நல்ல பண்பே இல்லாதவன். பாவ கடலோடு நுழை பௌஷாசை பங்கன், அதாவது பாவக்கடலில் நுழைகின்ற செருக்கு ஆசை என்ற குற்றமுடையவன் ஆகிய நான். மோதியம் பாழ் நரகில் வீணின் விழ தாக்குண்டு, அந்த பாழ் நரகத்தில் வீணாகி விழும்படியாக. பெண்டிர் வீடு பொன் தேடி, பெண்கள் வீடு பொன் என்னும் மூ ஆசை கொண்டு தேடி அலைந்தும் நொடி மீதில் மறை பஞ்ச மாமலம் பாசமொடு கூடி, ஒரு நொடியில் மறைந்து கிடக்கும் ஐவகை மலங்களுடனும் பாசங்களுடனும் சேர்ந்து வெகு சதிகாரர் அஞ்சு பூதமுண்டா கடியக்காரர், அதாவது மிக்க மோசக்காரராம் ஐந்து பூதங்களாகிய அந்த தீயவர். இவர் தங்கள் வாணிபங்காரிய மலாமல் காரியம் இல்லாமல் இவர்களின் வியாபார காரியங்களில் கலவாமல் அருளன்பர் பாலுடன் கூடிய அறியாத புகழ் அடியேனை, அருள் பெற்ற அன்பர்களிடத்தே கூடியறியாத புகழே கொண்டுள்ள நான். அதாவது ஒன்று வந்து சொல்லுவாங்க, எல்லாருமே நினைக்கிறதா, நமக்கு ஒரு நல்ல கைடு கிடைச்சா, இல்லை நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சா, ஒரு நல்ல துணை, நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம இந்த இங்கே தேடினா கிடைக்குமா அந்த மக்கள்கிட்ட கிடைக்காது. ஸோ இப்போ இந்த மாதிரி அனைத்துமா இருக்கிறது நமக்கு ஒரே ஆள் யாருன்னா நல்ல ஃப்ரெண்டாகவும் நல்ல கைடாக இருக்கிறதுனா முருகன்பர். ஸோ வெகு சதிகாரர் அஞ்சி பூதம் முண்டா கடியக்காரர் மிக்க மோசக்காரராம் ஐந்து பூதங்களாகிய அந்த தீயவர் இவர் தங்கள் வாணிபங்காரிய யமலாமல், இவர்களின் வியாபார காரியங்களில் கலவாமல் அருளன்பர் பாலுடன் கூடி அறியாத புகழ் அடியேனை அருள் பெற்ற அன்பர்களிடத்தே கூடி அறியாத புகழையே கொண்டுள்ள நான். அண்டர் மாலையன் தேடி அறியாத ஒளி தேவர்களும் திருமாலும் பிரம்மனும் தேடியும் காணாத ஜோதியாம் சந்திரசேகரன் பாவை விளையாடு. அதாவது அவங்க யாரும் பார்க்க முடியாது, சந்திரசேகரனாம் சிவபெருமானும் பாவையாம் தேவி பார்வதியும் கூடி விளையாடுகின்ற படிக அந்த நாடுடன் கூடி விளையாட அருள் புரிவாயே. ஸ்படிகம் போன்று தூய அழகுடன் உள்ள நாடாகிய சிவலோகத்தில் உள்ளவர்களோடு கூடி விளையாட அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்றாங்க. வஞ்ச மாசுரன் சேனைகளோடு குவடுங்கவே, அதாவது வஞ்சம் நிறைந்த கொடும் சூரனும் அவனது படையும் கடலும் கிரௌஞ்ச மலையும் ஒடுங்கும்படியாக இனன் போல ஒளி வேலை விடு, சூரியனை போல ஒளி வீசும் வேலாயுதத்தை செலுத்திய வன்கைய கடம் பேடு தொடை யாடு முடி முருகோனே, அதாவது வழங்கும் தன்மையுடைய கையனே கடப்ப மலர் மாலை விளங்கும் திருமுடியை உடைய முருகனே மங்கை மோக சிங்கார ரகு ராமரிட தங்கை. இன்னொரு தடவை சொல்றேன், மங்கை மோக சிங்கார ரகுராமரிட தங்கை, மங்கை வசீகரமும் அழகும் கொண்ட ரகுராமரின் திருமாலின் தங்கையாகிய சூழியங்காளியம்மை எமை ஈன்ற புகழ் மங்களாயி, அதாவது சூலமேந்தியவள் அழகிய காளி எமை அனைவரையும் ஈன்ற புகழ் நிறைந்த மங்களகரமான தாய். சனதான சிவகாமியுடை அருள்பாலா, சந்தான விருட்சம் போல் வேண்டிய வரங்களை தரும் சிவகாமி அந்த உமாதேவி அருளிய பாலனே. கொஞ்சம் மாசுகம் போல மொழி நீல கடை, அழகிய கொஞ்சம் அழகிய கிளி போன்ற பேச்சும் கரிய கடை கண்களும் பெண்கள் நாயகன் தோகை மயில் போல் பெண்களுக்குள் தலைமையும் கலாப மயில் போன்ற சாயலும் ரச கொங்கை மால் குரம்பாவை, அதாவது அழகிய பெண்ணான வள்ளியின் கணவனே ரச கொங்கை மால் குரம்பாவை அவள் தீரவர அன்னை ஓனே ஆவல் அதாவது அப்பேற்பட்ட வள்ளியை மணந்தவரே முருகரே. கொண்டல் சூழு மஞ்சோலை மலர்வாவி, மேகங்கள் சூழ்ந்த அழகிய சோலைகளும் மலர்கள் நிறைந்த குளங்களும் கயல் கந்து பாய நின்றாடு துவர் பாகையுதிர். கயல் கண்கள் வேகமாக பாய்வதால் ஆட்டப்படும் துவர்த்த பாக்கு, அதாவது பாக்குலாம் இருக்கு இல்லைங்களா, பாக்கு கிளைகளில் இருந்து உதிர்கின்ற கந்தியோடகன் சே, அதாவது கமுக மரங்களும் தன்னகத்தே கொண்டுள்ள பழனி வாழ் குமர பெருமாளே, பழனிமலையில் வாழ்கின்ற குமர பெருமாளே. என்ன சொல்றாங்கன்னா, இங்க திருப்பரங்குன்றம் பத்தி பேசியிருக்காங்க. அவ்வளோ அழகா அந்த ஊரோட பெருமையை, அந்த மண்ணோட வளமை பத்தி. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர் பத்தி பாடியிருக்காங்க. அந்த கடலோட செழிப்பு, கடல்ல முத்துக்கள்லாம் வாரி அடிச்சு தெருக்கள் எல்லாம் முத்து கூடாரமா இருக்கு. அப்புறமேட்டா இப்போ அதுக்கப்புறம் பழனி. ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தோட அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முருகர் இருக்கிற இடம் எல்லாமே வளமையா இருக்குன்றத சொல்றாங்க. இது ஒரு அழகிய பாடல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தனுண்டு கவலில்லை. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் என் கண் முன்னே வந்து தோன்றினே. வேலன் செய்யும் வினைதான் என் செய்யும் நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசருத்தாலும் சிலம்பும் சதங்கை தண்டையும் சண்முகம் தோளும் கடமும் கண் முன்னே வந்து தோன்றினே. வேலன் செய் நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடமும் என் கண் முன்னே வந்து தோன்றினே. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் துணை.